நிஷா வந்து இன்றைக்கி ஒரு நாற்பது பேருக்கு வந்து ரவா உப்புமா செய்கிறா. எப்படி சமைக்கிறான்னு பாருங்கள். எடுத்து காமி, திறந்து காமி. அவள் சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் தூங்கிட்டேங்க. பா தூங்கிட்டேன், அதனால தான் வீடியோ எடுக்க முடியல எப்படி சமைக்கிறான்ட்டு. தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டிருக்கா. இப்போ வந்து ரவா உப்புமாவை கொட்டுறா. இன்றைக்கி போய் நீட்டாக அன்னதானம் கொடுத்துட்டு வந்துடுறேன் நிஷா. ம் ஏய் மெதுவாக ஓட்டுறா. ஏய்
ஏய் பாப்பா கீழே வந்துருவா.
போதும் பாப்பா, பாப்பா மெதுவாக ஓட்டு. கொட்டு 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 கொட்டு. ஆ இங்கே பாரு, அம்மா ரவா கொட்டுது
தெரியும் தெரியுமே, நீ தான் லேட்டு.
தெரியுமா?
என் பிள்ளைங்களுக்குலாம் தெரியும்.
கொட்டு. ஓகே, இவ கொட்டுறதுக்குள்ளேயும் விடிஞ்சிரும். மூணு பாக்கெட் கொட்டியிருக்கியா? நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு பாக்கெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பதினாலு பாக்கெட்டையும் இப்போ பிரித்து கொட்டணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அன்னதானம்லாம் கொடுக்குறதெல்லாம் வீடியோலாம் பாருங்கள்.
ஓகே.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிஷாவோட சேனலை. நிஷா இதுக்கப்புறம் தொட்டுக்கையெல்லாம் செய்யணும். ரவா உப்புமா செஞ்சுட்டு தொட்டுக்கையெல்லாம் செய்யணும். ஓகே பாப்பா, அடுத்த வீடியோவில். இப்படி சூப்பராக கொதிக்குது பாரு. கொட்டு கொட்டி விடு, கொட்டி விடு, இதாகிட போகுது, அடி பிடிச்சிக்க போகுது. கொட்டவா?
கிண்டிக்கிட்டே கொட்டணும்.
இப்படியா? Okay friends, bye bye bye. நான் நிஷாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.